Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு நேச்சுரலாக ஒரு கிச்சனில் இன்றைக்கி சமையல் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு இன்றைக்கி சூப்பராக ஒரு சமையல் பண்ணேன். என்னங்கிறத அப்படியே வீடியோவில் பார்க்கலாம். ஒரு snacks ஐட்டம் தான் செஞ்சேன். வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். கண்டிப்பாக இந்த kitchen உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோக்குள்ளே போவோம் வாங்க. பச்சை மிளகாய் இல்லை, சரி தோட்டத்தில் எங்கேயாவது செடியில் இருக்குதான்னு பார்த்தோன்னா ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் இருந்தது. அப்பா பரவாயில்ல அப்படின்ட்டு அந்த ரெண்டு பச்சை மிளகாய் மட்டும் பறிச்சுட்டு இன்றைக்கி மேலே மொட்டை மாடியில் பார்த்தீங்க அப்படின்னா தம்பி வர்றக்குள்ளேயே ஒரு snacks மாதிரி செஞ்சு வச்சிடலாமா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு, சரி எப்போதுமே கிச்சனுக்குள்ளேயே தானே சமையல் பண்ணுறோம், எனக்கு மேலே ரொம்ப காத்தோட்டமாக ஒரு இயற்கை சூழலில் சமையல் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஒரு ஆசை. நம்ம கார்டனுக்குள்ளேயே இப்படி ஒரு kitchen வந்து ரெடி பண்ணணும். இல்லை அப்படின்னா நான் சொன்னேன் இல்லையா, இந்த வீடு கட்டுற ஒரு ஐடியா இருக்குது அப்படிங்கிறப்போ இங்கே மேலே kitchen மட்டும் பண்ணிக்கலாமா, இப்படி பல திங்கிங் பல யோசனை இருக்குது. ஏன்னா இதை சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து நிறைய இந்த செடிகள்லாம் நிறைய வச்சு விட்ருக்கேன்னா அதனால் ஃபுல்லாக நம்ம வீட்டை சுற்றி அப்படியே ஒரு இயற்கை சூழல் மாதிரி தான் இருக்கும். டவுன் ஏரியா தான், ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி நான் வந்து சுற்றி வெறும் மரங்களாக வச்சு விட்ருக்கிறதுனால நல்லா இருக்கும். அதனால் சரி திடீர்னு ஒரு ஆசை மேலே போய் இன்றைக்கி சமையல் பண்ணுவோம் அப்படின்ட்டு தேவையானதெல்லாம் மேலே எடுத்துக்கொண்டு போய் வச்சுட்டேன். எனக்கு என்ன அப்படின்னா அந்த உளுந்து கொஞ்சம் ஊற போட்டு சின்னதாக அழகாக நல்லா பஃபியாக ஒரு போண்டா போடலாம் அப்படின்ட்டு. ரொம்ப ஈஸி தான். ஒரு சூப்பரான ஈவினிங் snacks, ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸும் கூட இது. கொஞ்சமாக வந்து ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு நூறு கிராமில் ஒரு நூறு கிராம் இருக்கும் அந்த அளவுக்கு உளுந்து வந்து ஊற வச்சுட்டேன். காலையிலே ஊற வச்சுட்டேன். மறுபடி கொஞ்சம் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி அரைக்கிறதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி எடுத்து கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். வச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த புல்லட் மிக்சியில் தான் இன்றைக்கி அரைச்சி பார்த்தேன் எப்படி அரைக்குது அப்படின்ட்டு. நல்லா தான் அரைச்சிது. ஃபஸ்ட்டு அரைச்சிது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடியிலேருந்து புகையாக வந்துருச்சு. நான் கூட ஐயோ புகஞ்சு போச்சு போலையே அப்படின்னு நினச்சேன். ஒரு மாவை அரைச்சி அதையும் முடிச்சு கட்டிட்டோமே அப்படின்ட்டு. மறுபடி ஆன் பண்ணி பார்த்தேன், மறுபடியும் ஆன் ஆகவே இல்லை. அப்புறம் இந்த சமையல்லாம் முடிச்சுட்டு கீழே போயிட்டு ஆன் பண்ணி பார்த்தேன். கிச்சனில் வச்சு எப்போதும் போல் ஓட ஆரம்பிச்சுது. அப்போ தான் மனசுக்குள்ளே ஒரு நிம்மதியாக இருந்தது. ஏன்னா இது வந்து ரொம்ப நேரம் வந்து அரைக்கும் இல்லையா, நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சோம் அப்படின்னா அது லூஸாக வந்து அரைக்கும். அப்போ வந்து மோட்ரு வந்து ஃப்ரீயாக ஓடும். டைட்டாக அரைக்கும் போது என்ன ஆகும், மோட்ரு வந்து சூடாகும் இல்லையா, அப்படி தான் ஆகிட்டு புகையாக வந்துருச்சு அடியில். ஆனால் மெஷின் ஒன்றும் ஆகலை, நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இப்போ அதாவது உளுந்த வடை செஞ் செஞ்சாலும் சரி, இல்லை போண்டா செஞ்சாலும் சரி, மாவு வந்து ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் ஒரு துளி லைட்டாக கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி செஞ்சு பாருங்கள். நான் இன்றைக்கி அப்படி தான் செஞ்சுருக்கேன். ஏன் அப்படின்னா அது போக வந்தோடனே ஆஃப் பண்ணிட்டேன். சரி எப்படியா இருந்தாலும் நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் செஞ்சு பார்த்தேன். செம்ம பஃபியாக வந்தது. நல்லா அவ்வளோ ஒரு சாஃப்ட்டு மொறுமொறுப்பு ரொம்ப சூப்பராக இருந்தது. இப்போ அந்த மாவு அரைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா அந்த மொறுமொறுப்புக்காக சேர்த்துக்கிட்டேன்.
உண்மையாலுமே இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம எப்போதும் உளுந்த வடைக்காக இருக்காலும் இருந்தாலும் சரி, இல்லை போண்டாக்காக இருந்தாலும் சரி, நல்லா நைஸாக அரைப்போம். அப்போ தான் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் அது கிடையாது. இன்றைக்கி கொரகொரப்பாக தான் அரைச்சி செஞ்சு பார்த்தேன், அவ்வளோ சூப்பராக வந்திருந்தது. இன்னொன்று, இந்த மாவு வந்து நம்ம அடித்து பிசைகிற விதம்னு ஒன்று இருக்குது. இது வந்து இந்த நல்லா வந்து கடைகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா அந்த உளுந்த வடையே நல்லா வந்து உருண்டு உருண்டு இருக்கும் பார்த்துருக்கீங்களா? எண்ணெய் குடிக்காமல் நல்லா பஃபியாக இருக்கும். ஆனால் நீ பார்த்துருப்பீங்க எல்லா கடைகள்லையுமே. அதுக்கு என்ன சீக்ரெட் அப்படின்னா, அந்த மாவை வந்து அவங்க அடித்து பிசைவாங்களாமா. அதுதான் வந்து இந்த மாவில் வந்து நல்லா பஃபியாக எண்ணெய் குடிக்காமல் வர்றதுக்கு ஒரு சீக்ரெட். அது எப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். இப்போ இதில் வந்து கொஞ்சம் மிளகு சேர்த்துக்கிட்டேன், கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய வெங்காயம் நம்ம வந்து எடுத்துக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து எடுத்திருந்தேன். இது நம்ம இந்த எலக்ட்ரிக்கல் சாப்பரில் தான் நான் பெரும்பாலும் வெங்காயமெல்லாம் பொடியாக கட் பண்ணுறதெல்லாம் கட் பண்ணிக்குவேன். ரெண்டே வெங்காயத்தை வந்து மேல் உள்ள தொலியெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் இதில் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுட்டு ஒரு மூணு டைம் ஃப்ரெஷ் பண்ணோம் அப்படின்னா போதும். நல்லா அந்த வெங்காயம் வந்து நம்மளுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸ் அளவுக்கு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை விட பொடியாகவும் கட் பண்ணிக்கலாம், இதை விட பெரிய சைஸாகவும் கட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடும், கண்ணு எரியாது. சார்ஜபிள் தான் இதை. நம்ம சார்ஜ் போட்டுட்டா எங்கே வேணாலும் நம்ம எடுத்துகிட்டு போய்க்கலாம். ஒரு டைம் சார்ஜ் போட்டோம் அப்படின்னா மூணு நாலு நாளைக்கு வரும், ஒரு வாரத்துக்கு கூட வருது. ஏன்னா நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து. ரெண்டு வெங்காயத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இதில் போட்டுட்டு எடுத்து மறுபடியும் அந்த மாவில் சேர்த்துக்கிட்டேன். இப்போது இந்த மாவு நம்ம பிசைகிறப்ப என்ன அப்படின்னா நல்லா வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் நல்லா மிக்சிங் ஆகுற மாதிரி பிசைஞ்சு கொடுத்துட்டு இப்படி அடித்து டப்பு டப்புன்னு சவுண்டு வர்ற மாதிரி அடித்து நீங்கள் வந்து மாவை வந்து பிசைங்க. ஏன்னா அதுக்குள்ளே வந்து ஏர் போகுமாமா. அந்த மாவை அடித்து இப்படி பிசைகிறப்போ டப்பு டப்புன்னு அந்த சவுண்டு வரணும். அந்த மாதிரி பிசைகிறப்போ அந்த மாவுக்குள்ளே எல்லாம் ஏர் போச்சு அப்படின்னா அந்த மாவு வந்து நல்லா எண்ணெய்க்குள்ளே போட்ட உடனே நல்லா உப்பி வரும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா அந்த நேரம் ஆக ஆக கூட பார்த்தீங்கன்னா சில இது வந்து அப்படியே வந்து ஒரு மாதிரி அந்த என்ன சொல்கிறது, நல்லா உப்பி வந்ததெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி சப்பளிச்ச மாதிரி போகுமில்ல, அந்த மாதிரி போகாது அப்படின்னு ஒரு கடையில் நான் கேட்டது தான் இது. எப்படி இந்த அளவுக்கு சீக்கிரட்டாக இதெல்லாம் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் அம்மா ஊருக்கு போயிட்டு வந்ததால இந்த பழனி பாத யாத்திரை எல்லாம் வர்றதுக்காக பக்தர்கள்லாம் நடந்து வந்தாங்க. அப்போ ஒரு ஹோட்டலில் வந்து இந்த மாதிரி ரோட்டோரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டல், அதில் வந்து போட்டுகிட்டே இருந்தார், வேக வேகமாக போட்டுகிட்டே இருந்தார். அவ்வளோ கூட்டம், ஆளுங்க பக்தர்கள் நடந்து வந்துகிட்டே இருந்தாங்க. அப்போ தான் நான் கேட்டேன், இந்த மாதிரி நல்ல ஒரு கோல்டனிஸாக நல்லா இது மாதிரி நல்லா சூப்பராக வர்றதுக்கு என்ன சீக்ரெட் அப்படின்னு கேட்டேன். அப்புறம் அவர் தான் சொன்னாங்க, இந்த மாதிரி மாவை பிசைகிறப்போ நல்லா அடித்து நீங்கள் வந்து பிசைங்க, ரொம்ப நேரம் பிசையக்கூடாது. ஒரு நாலு டைம் டப்பு டப்புன்னு நல்லா அசை அடித்து பிசைஞ்சிட்டு மாவை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து நல்லா எண்ணெய் காய வச்சதுக்கப்புறம் போட்டு எடுங்க, ரொம்ப சூப்பராக வரும் அப்படின்னாரு. அந்த இதை தான் வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். உண்மையாலுமே ரொம்ப சூப்பராக வந்துச்சு. ரொம்ப நைஸாக அரைச்சாலுமே பார்த்தீங்கன்னா எண்ணெய் குடிக்குமாமா, அதனால் ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாது அப்படின்னாரு. அதனாலேயே வந்து நான் குறை குறைப்பாக தான் அரைக்கலாங்கிற முடிவு பண்ணி தான் மிக்சியை எடுத்து வச்சு அரைச்சேன். ஆனால் மிக்சியே புகஞ்சு போச்சு. அதனால வந்து அது அந்த அளவுக்கே வந்துருச்சு. சரி இதுக்கு மேலே அரைச்சோம் அப்படின்னா தீ பிடிச்சாலும் பிடிச்சிரும் அப்படின்ட்டு விட்டுட்டேன். சரி போதும் அப்படின்னு. ஆனால் கஷ்டமாக இருந்தது, ஐயோ இதை அரைச்சி மிக்சியை முடிச்சு கட்டிட்டோமே அப்படின்ட்டு.
ம்.
ஆனால் நல்ல வேளை கடவுளுடைய ஆசீர்வாதத்தால் அது வந்து முடியல, ஒர்க் ஆகுது.
ஓகே ஓகேண்ணா, நல்லா இருக்கு.
அதனால அந்த மிக்சி புல்லட் மிக்சி ஜூஸருக்கு தான் வந்து கரெக்டு. ஜூஸர் நம்ம ஏதாவது பொடிகள் அரைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு கரெக்டு. ஆனால் சீக்கிரம் அரைச்சிருச்சிங்க. நம்ம மிக்சியில் அரைக்கிறத விட அந்த புல்லட் மிக்சியில் அரைக்கிறது ரொம்ப சீக்கிரம் அரைச்சி முடிச்சிருது. ஒரு செகண்ட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா மாவை அழகாக அரைச்சி கொடுத்துருது. ஒருவேளை விட்டு விட்டு அரைச்சா அந்த மாதிரி வந்திருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா தயார் பண்ணையில் அப்படி தயார் பண்ண மாட்டாங்க தானே. அதனால் ஒரே டைம் அமுத்தி அரைக்காமல் கொஞ்சம் விட்டு விட்டு கொஞ்சம் நேரம் அரைச்சோம் அப்படின்னா நல்லா வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்படி சின்ன சின்னதாக நான் வந்து உளுந்த வடை மாதிரி போடாமல் போண்டா மாதிரி போட்டிருந்தேன். இது வந்து உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்திங்க. ஏன்னா இது எண்ணெயில் போடுறதா இருந்தாலும் எண்ணெய் குடிக்காமல் வந்து அதில் வந்து நம்ம அப்படி உடச்சி பார்த்தோம் அப்படின்னா அதில் எண்ணெய் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருக்கிறது வந்து நம்ம அதிகமாக நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். அதிகமாக எண்ணெய் இருந்தது அப்படின்னா தான் சாப்பிட்றப்போ நம்மளுக்கு ஒரு மாதிரி திகட்டும், கஷ்டமாக இருக்கும். ரொம்ப நல்லா இருந்தது. நேச்சுரலாக அப்படியே வந்து மொட்டை மாடியில் நல்லா குருவிகள் சவுண்டோட ஒரு குட்டி பையன், பக்கத்து வீட்டு பையன் வந்து மேலே வந்து நின்றுட்டு இருந்தான். அவன் என் கூட பேசிகிட்டே இருந்தான். ஆண்டி என்ன பண்ணுறீங்க, என்ன சமைக்கிறீங்க, இதெல்லாம் கேட்டுகிட்டே இருந்தான். அவன்கிட்டயும் பதில் பேசிக்கிட்டு அப்படியே வந்து சமையல் பண்ணிகிட்டே இருந்தேன். ஆனால் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் உண்மையாலுமே ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. ஆனால் என்னென்னா எல்லாத்தையும் மேலே எடுத்துகிட்டு போகிறதா கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஒரு ஆறு டைம் மேலே ஏறி இறங்கியிருப்பேன் எல்லா பொருளையும் எடுத்துகிட்டு போகிறதுக்கு. இது இண்டக்ஷன் ஸ்டவ் வச்சு தான் நான் அன்றைக்கி சமையல் பண்ணேன். இதுக்கு கனெக்ஷன் வந்து நல்லா பெரிய ஒரு லென்த்தியான அது என்ன சொல்லுவாங்க, எலக்ட்ரிக்கல் பாக்ஸ் அது இருந்தது. அதனால வந்து மேலேருந்து கீழே வரைக்கும் டைனிங் ஹாலுக்குள்ளே கொடுத்து கனெக்ஷன் கொடுத்துக்கிட்டேன்.
ஜங்ஷன் பாக்ஸு அது நல்லா வந்து எக்ஸ்ட்ராவே தயார் பண்ணி வச்சுருந்தோம். அதனால் அது ரொம்ப லென்த்தாக இருந்ததுனால கரெக்டாக வந்துச்சு. நம்ம அந்த வீடுனா அப்பார்ட்மெண்ட் வீடுனா மேலே உட்காந்து சமைக்கிறதுக்கு எல்லாமே வெளியில எல்லாம் எலக்ட்ரிக்கல் பாயிண்ட் எல்லாம் அங்கங்கே கொடுத்து வச்சுருக்கிறேன். ஆனால் இந்த வீட்டில் வந்து இந்த நான் இப்போ சமைக்கிற இடத்துல எலக்ட்ரிக்கல் பாயிண்ட் இருக்குது. ஆனால் வந்து ப்ளக்கெல்லாம் போடலை, சும்மா ஒயர் மட்டும் சுற்றி பாயிண்ட் அடித்து விட்ருக்குறாங்க. ஆனால் அங்கே வந்து க அந்த ப்ளக்கு ப்ளக் பாயிண்டெல்லாம் அங்கங்கே கொடுத்து வச்சுருக்கேன். அங்கங்கே உட்காந்து சமையல் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் செஞ்சு வச்சுருக்கேன் அந்த வீட்டில். இப்போ பாருங்கள், நல்ல மொறுமொறுப்பாக சூப்பரான ஒரு போண்டா ரெடி. என் பையன் வந்து சாப்பிட்டுட்டு அம்மா ரொம்ப சூப்பராக இருக்கே அப்படின்னு சொன்னான். அவனுக்கு ஒரே சந்தோஷம் மேலே நின்று சமைக்கிறப்ப. ஏன்னா அவன் தான் சொல்லிகிட்டே இருப்பான், அம்மா மேலே நின்று நம்ம வந்து மேலே போய் சமைக்கலாம் அப்படின்ட்டு.
தம்பி போண்டா சாப்பிட்றியா?
இந்த இயற்கை சூழலில் சமைக்கிறது அவனுக்கும் ரொம்ப பிடிக்கும்.
போண்டா சாப்பிட்றியா?
தோட்டத்துக்குள்ளே உட்காந்து சமைக்க சொல்லுவான்.
போண்டா சாப்பிட்றியாடா?
நம்ம வீட்டில் அந்த இரும்பு அடுப்பெல்லாம் இருக்குது. அதெல்லாம் இன்னும் வந்து மில்லு வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வரவே இல்லை.
வரமாட்டியா?
நான் பாதி பொருள் அங்கே இருக்குது.
தூரமா இருக்கா?
அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் நான் வந்து உள்ள கார்டனுக்குள்ளே உட்காந்து சமைக்கலாம் அப்படின்லாம் நினச்சிட்டு இருக்கிறேன்.
இப்படியே இங்க நின்று குடுக்குற, சாப்பிட்டுக்கிறியா?
எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக உட்காந்து சமையல் பண்ணுவேன்.
ஆ? என்னம்மா?
யாருக்கெல்லாம் இது மாதிரி இயற்கை சூழலில் உட்காந்து சமைக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
டேய்.
நல்ல மொறு மொறுன்னு சூப்பரான ஒரு போண்டா, ஹெல்த்தியான ஒரு போண்டா. அதோட வந்து டீ சூடாக வச்சு அப்படியே குடிச்சிட்டு மொட்டை மாடியில் அப்படியே பறவைகள் எல்லாமே காலையில் இறை தேடி போன பறவைகள் எல்லாம் அதோட கூட்டுக்கு அப்படியே லயனாக போயிட்டே இருந்தது. அவ்வளோ கொக்கு போகுங்க. அதெல்லாம் அப்படியே இயற்கை சூழலில் அப்படியே பார்த்துட்டே உட்காந்துட்டு அப்படியே உட்காந்துருக்கிறது அது ரொம்ப சூப்பராக இருந்தது. பார்த்தீங்களா எவ்வளோ பறவைகள் போகுது அப்படின்ட்டு. நம்மளுக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு தனியாக ஒரு ஆள் இருந்தாங்க அப்படின்னா செம்ம சூப்பராக அந்த கிளிப்பிங்லாம் ஒவ்வொன்றும் ரொம்ப அழகாக இன்னுமே எடுக்கலாம். ஆனால் நானே தான் வீடியோ எடுப்பேன். எல்லாமே நான் தான் அங்கங்கே கொண்டு போய் ஸ்டாண்டை வச்சு எடுத்துகிட்டு இருப்பேன். அதனாலே சம்டைம் நினச்சிக்குவேன், அடாடா ஒரு கேமராமேன் இருந்தால் எவ்வளோ சூப்பராக வீடியோ எடுக்கலாம் அப்படின்லாம். பரவாயில்ல, நானே ஒரு கேமரா உமன் தான். அதனால் எனக்கு பிடிச்சது மாதிரி ஒவ்வொரு ஆங்கிள்லையும் வச்சு நான் வந்து வீடியோ எடுப்பேன். போண்டா போட்டுட்டு அந்த குட்டி பையன் பேசிகிட்டே இருந்தான்ல, அவன்கிட்ட தம்பி இதை சாப்பிட்றான் அப்படின்னு சொல்லி கொண்டு போய் கொடுத்தேன். அவன் வேண்டாம் ஆண்டி அப்படின்ட்டான். ஏன்டா சாப்பிட அம்மா பேசுவாங்களா அப்படின்னா, இல்லை ஆண்டி எனக்கு வேண்டாம் பிடிக்காது அப்படின்ட்டான். என்னடா இப்படி சொல்கிற அப்படின்ட்டு மறுபடியும் திருப்பி கொண்டு வந்துட்டேன். பக்கத்து வீடு தான், அப்படி கை எட்டணும் அப்படின்னா பிடிக்கும், நம்ம தொட்டுக்கலாம் அவனை. அந்தளவுக்கு ரொம்ப லாங்கெல்லாம் கிடையாது. நின்று பேசிக்கிட்டே இருந்தான்.
அவ்வளோதான், சூப்பராக வந்து போண்டா போட்டாச்சு. கரெக்டாக போட்டுட்டு இருந்தேன், தம்பி வந்துட்டான் வேலை முடிச்சுட்டு. அப்புறம் அவன் வந்து அப்படியே சூடாக சாப்பிட்டான். அது ஒரு மாதிரி சந்தோஷமாக இருந்தது. என்ன தான் நம்ம செஞ்சுட்டு இருந்தாலும் செஞ்ச உடனே எனக்கு வந்து சாப்பிட வச்சு அழகு பார்க்கணும் அப்படின்னு நினப்பேன். சூடாக கொடுத்தா அது வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும் தானே. அதனால் வந்து வந்துடுவானா வந்துடுவானான்னு எதிர்பார்த்துட்டே இருந்தேன். அப்புறம் வந்துட்டான். எனக்கு இந்த மாதிரி பிடிக்கும். ஏன்னா எல்லாருக்குமே பிடிக்கிறதா ஃபேமிலியோடு உட்காந்துட்டு ஈவினிங் டைம் ஒரு பாயை விரிச்சிட்டு அப்படியே சூடாக உட்காந்து டீயோ போண்டாவோ இது மாதிரி போட்டுட்டு அப்படியே எல்லாரையும் எல்லாருக்கும் கொடுத்து சாப்பிட வச்சுட்டு பழைய நாயங்கள் கதைகள் எல்லாம் பேசிட்டு உட்காந்துட்டு இருக்கிறதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதான் இன்றைக்கி செஞ்சேன் நான். காய்ச்சல் எந்திரிச்சு நடக்க முடியல. ஆனாலும் படுத்திருந்தோம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரி சோம்பலாகவே இருக்கும் அப்படின்ட்டு ஒரு நாலு நட வாக் போனேன் மேலே. அதுக்கப்புறம் தான் போய் ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் இந்த வடிகட்டி வந்து மீஷோவில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஏன்னா நிறைய பேர் வந்து சொல்லிகிட்டே இருந்தீங்க. நான் அந்த பிளாஸ்டிக் வடிகட்டி தான் வச்சு வடிச்சிட்ருப்பேன். அதை பார்க்குறப்பெல்லாம் அக்கா நீங்கள் அதை யூஸ் பண்ணாதீங்க, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் உள்ளது வாங்கி யூஸ் பண்ணுங்கக்கா அப்படின்ட்டு. சரின்னு நம்ம எப்போ கடைக்கு போகிறது, ஆன்லைன்லேயே போட்டு விட்டுடலாம் அப்படின்னு போட்டு விட்டேன். இது வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க, ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ அப்படின்ட்டு இருந்தது. இது என்ன ரேட்டு அப்படின்னா இது ரெண்டும் சேர்த்து நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா. இதோட கோட் நம்பர் பாருங்கள், கீழே கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, எஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோர் எயிட் அப்படின்னு வருதில்ல. இந்த கோட் நம்பரை நீங்கள் வந்து போட்டிங்க அப்படின்னா ஓப்பன் ஆகும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. கைப்பிடியெல்லாம் ரொம்ப நம்ம பிடிச்சிக்கிற மாதிரி ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒன்று மட்டும் பிரிச்சுக்கிட்டேன், சரி ஒன்று இருக்கட்டும், ஏன்னா ஜூஸர் வடிகட்டிலாம் தனியாக நான் வச்சுருக்கேன், அதனால் பிரிக்க வேண்டாம் இருக்கட்டும் அப்படின்ட்டு அதை அப்படியே வச்சுட்டேன். ஒன்று மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அதை அப்படியே கழுவிட்டு எடுத்து வந்து டீ வடிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து பால் காய வச்சாச்சு, பால் காஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து டீ தூள் போட்டுக்கலாம். ஒரு ஈவினிங் நேரம், நல்ல ஒரு இயற்கை சூழலில் அப்படியே வந்து குருவிகளுடைய சவுண்டு, மயிலோட சவுண்டு, சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை சவுண்டுகள் அப்படியே கவர் ஆகுற மாதிரி இயற்கை சூழலில் நின்று அப்படியே சமைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. இந்த ஃபீல் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படிங்கிறத உங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஒரு நாள் நீங்களுமே வந்து தினமுமே அந்த நாலு சுவத்துக்குள்ளே ஒரு கிச்சனுக்குள்ளே நின்று சமைக்காமல் ஒரு டீயாவது இப்படி மொட்டை மாடியில் போய் போட்டு பாருங்களேன், நல்ல ஒரு ரிலாக்ஸ் இருக்கும் நம்மளுக்கு. பெண்கள் எப்போதுமே கிச்சனுக்குள்ளேயே நின்று தானே சமையல் பண்ணிகிட்டு இருப்போம். இந்த மாதிரி இயற்கை சூழலில் போய் நின்று சமைச்சு பாருங்கள். சமைக்க முடிஞ்சது அப்படின்னா சமைங்க, இல்லை அப்படின்னா ஒரு டீயாவது போட்டு குடிச்சு பார்த்துட்டு வாங்க. நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். இன்னொன்று நம்ம மைண்டுக்கு அவ்வளோ ஒரு ரிலாக்ஸாக இருக்கும்.
தம்பி போண்டா மட்டும் சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு வர்றோமா அப்படின்னு போயிட்டான். சரின்னா நான் டீ போட்டுட்டு அப்படியே உட்காந்து குடிச்சிட்டு இருந்தேன். மணி பார்த்தீங்கன்னா ஆறரை ஆயிடுச்சு. எப்போதும் ஈவினிங் ஆனால் டீ போட்டுட்டு சில டைம் இப்படி வந்துடுவேன். வந்து இங்கேயே உட்காந்துக்குவேன். கீழேருந்து போட்டு வந்து எடுத்துகிட்டு வந்தும் இங்கே வந்து உட்காந்துக்குவேன். உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு போனால் தான் அது ஒரு மாதிரி நல்லா இருக்கும். அவ்வளோதான், ஒரு சின்ன ஆசை, அதை வந்து இன்றைக்கி நிறைவேற்றியாச்சு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாள் கண்டிப்பாக நம்மளுடைய கார்டனுக்குள்ளே உட்காந்து சூப்பராக ஒரு நான்வெஜ் சமைச்சு நான் வந்து வீடியோ கொடுக்குறேன். ஏன்னா கார்டனுக்குள்ளெல்லாம் உட்காந்து சமைக்கிறோம் அப்படின்னா அது நான்வெஜ் செஞ்சால் தான் அது வந்து சூப்பராக இருக்கும். அதனால் கண்டிப்பாக ஒரு நாள் இந்த வாரத்துக்குள்ளே நான் வந்து அந்த மாதிரி வீடியோ கொடுக்குறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.